அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். கணவனின் ஆயுள் பலத்தை அதிகரிக்கவும் கணவன் மனைவிக்குள் இருக்கும் பல பிரச்சனைகள் நீங்கவும் வேண்டுமா? அப்போ கண்டிப்பா இந்த நோன்ப கடைபிடிங்க. வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். karadaiyan nonbu 2024 கடைபிடிக்கப்படும் நாள் மார்ச் 14. karadaiyan nonbu விரதம் காலை 6:35 முதல் 12:46 பிற்பகல் வரை. நோன்பு காலம் 6 மணி நேரம் 11 நிமிடம். மஞ்சள் சரடு கட்ட முகூர்த்தம் 12:46 பிற்பகல். நோன்புக்கு பச்சரிசியும் காரமணியும் போட்ட கார அடையும் மற்றும் உருகாத வெண்ணையும் நெய்வேதியமாக வைப்பது சிறப்பு. தாய் காமாட்சி தேவியை மனதார நினைத்து காலை முதல் 6 மணி நேரம் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். நோன்புக்கு முதலில் விளக்கு ஏற்றி ஒரு தட்டில் மஞ்சள், பூ, குங்குமம், வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், நோன்பு கயிறு மற்றும் ஒரு ரவிக்கை துணி அனைத்தும் காமாட்சி amman படத்தின் முன் வைத்து கார அடை மற்றும் உருகாத வெண்ணையை பிரசாதமாக இட்டு தாயை வணங்கி நோன்பு கயிறை கட்டிக் கொள்ள வேண்டும். தாலி சரடும் மாற்றிக் கொள்ளலாம். நோன்பு இருக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் மனதார காமாட்சி தாயை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்துவிட்டு அருகில் இருக்கும் amman கோவிலுக்கு சென்று வருவது நல்ல பலனை அளிக்கும். வாங்க இப்போ காரடையான் நோன்பின் கதையை தெரிந்து கொள்வோம். மாசியும் பங்குனியும் கூடும் வேளையில் இருப்பது karadaiyan nonbu. gowri nonbu, Savitri விரதம் என்றும் சொல்வார்கள். மந்திர தேசத்து மன்னன் அஸ்வபதியின் மகள் சாவித்திரி வீரத்தில் சிறந்தவள். இவள் ஒருநாள் வேட்டைக்குச் செல்லும்போது தியானத்தில் இருந்த சாளுவதேசத்து இளவரசன் சத்தியவானைப் பார்த்தாள். அவனது தந்தை ஒரு போரில் நாட்டை இழந்து விட்டார். அதனால் காட்டில் மகனுடன் வசித்தார். பார்வையற்ற பெற்றோரை சத்தியவான் அன்புடன் கவனித்துக் கொண்டான். அவனையே திருமணம் செய்வதென்று முடிவு செய்தாள் சாவித்திரி. மந்திர தேசத்திற்கு வந்த நாரதர் சாவித்திரியின் தந்தையிடம் இன்னும் ஓராண்டு காலத்தில் சத்தியவான் இறந்து விடுவான் என்றும் அதனால் சாவித்திரியை அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் என்றும் எச்சரித்தார். ஆனால் சாவித்திரி விடாப்பிடியாக சத்தியவானையே திருமணம் செய்து கொண்டாள். கணவனையும் பார்வையற்ற மாமனார் மாமியாரையும் அவள் அன்புடன் கவனித்துக் கொண்டாள். அரண்மனைவாசியான அவள் காட்டில் பல சிரமங்களை அனுபவித்தாலும் பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டாள். சத்தியவானின் ஆயுள் முடியும் நாள் வந்தது. அன்று அவள் கணவனைப் பிரியவே இல்லை. அவர்கள் காட்டில் பழம் பறித்துக் கொண்டிருந்தனர். திடீரென சத்தியவான் மயங்கி விழுந்து இறந்தான். அவனது உயிரை யமதர்மராஜா எடுத்துச் சென்றார். சாவித்திரி யமனைப் பின்தொடர்ந்தாள். தலை சிறந்த கற்புக்கரசி என்பதாலும் கணவன் இறப்பான் என்று தெரிந்தும் தைரியத்துடன் அவனை திருமணம் செய்து கொண்டதாலும் பார்வையற்ற முதியவர்களுக்கு தளராத சேவை செய்தவள் என்பதாலும் அவளுக்குக் காட்சி தந்த யமதர்மர் அவளை திரும்பிப் போகச் சொன்னார். அவரிடம், நான் என் கணவருடன் வாழ விரும்புகிறேன். நான் பதிவிரதை என்பது உண்மையானால் அவரது உயிரைத் திருப்பித் தர வேண்டும் எனக் கேட்டாள்.
இறப்புக்குப் பிறகு யாருக்கும் வாழ்வு கிடையாது என மறுத்த யமதர்மர் அதற்குப் பதிலாக வேறு எந்த வரம் கேட்டாலும் தருவதாகக் கூறினார். சாவித்திரி சமயோசியமாக, என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் பார்வை வேண்டும். ஆண் வாரிசு இல்லாத என் தந்தைக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும். எனக்கு 100 குழந்தைகள் வேண்டும் என்றாள். சற்றும் யோசிக்காத யமதர்மன் அந்த வரங்களைக் கொடுத்து விட்டார். எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டுமென்றால் என் கணவன் உயிருடன் இருந்தாக வேண்டுமே. அவரது உயிரை திரும்பக் கொடுங்கள் என கேட்டாள் சாவித்திரி. யமதர்மராஜா அவளது அறிவின் திறனை வியந்து சத்தியவானை அங்கேயே விட்டுச் சென்றார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.